மாநாட்டோட திடல் வந்து முழுமையா வந்து ஃபுல்லாயிட்டு இன்னமும் வந்து பல வாகனங்கள் வந்து இன்னும் ஈசிஆர்லேயே வந்து வெளியே நின்று இருக்கு. போக்குவரத்துறை காவல்துறை சேர்ந்து அதை வந்து சரி பண்ணி அமைச்சுன்னு இருக்காங்க. அதை பாருங்க. இதுல வந்து மாநாடு திடல் வந்து 90% வந்து முழுமையடைஞ்ச தகவல் வந்துருக்கு. இன்னமும் வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து வாகனங்களே பார்த்தா வந்து பல்லாயிரக்கணக்கில் வந்து வாகனங்கள் இன்னும் வந்து அந்த அளவுக்கு வந்து வெளியே நின்று இருக்கு.
வண்டி இதுலேயே போட்டு மேலே நின்றுடா, எந்த டிஸ்டர்ப் இல்லை.
இன்னும் எப்படி பார்த்தாலும் மாநாட்டு திடலுக்கே இன்னும் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும்போது வாகனங்கள் வந்து இங்கேயே வந்து எல்லா வாகனங்களும் வந்து ரொம்ப டிராஃபிக்ல வந்து நிறுத்திட்டாங்க. அவனை எதுவுமே பண்ண முடியாதுங்க. அவனை பொது வண்டி, பொது வண்டி. நீ என்னடா மயிரை வர்றது வருஷம். அவனை எதுவுமே பண்ண முடியாதுங்க அவனை.
இந்த ரோட்ல அப்புறம் கொடியை போட்டு அவன் நிப்பாட்டுறான், போய் நிப்பாட்டுறான் வெறியாகி.
கொலா கொஞ்சம் போயிடும் ஆளு, எங்க ஆளு சரண்ராஜ், சரண்ராஜ். ஏய் ஏய் சரண்ராஜ் பாடுறா, சரண்ராஜ்.